தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
தற்போது வந்துள்ள அண்மைச் செய்தி. கிருஷ்ணகிரி அருகே பாஞ்சாலியூர் பகுதியில் இரட்டை கொலை நடந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாஞ்சாலியூரை அடுத்த யாசின் நகர் பகுதியில் எல்லம்மாள் என்பவர் தனது மகன் மற்றும் பதிமூன்று வயது மகளுடன் தனியாக வசித்து வந்தார். மகன் பெரியசாமி பள்ளிக்கு சென்று இன்று மாலை வீடு திரும்பிய போது தனது தாய் மற்றும் சகோதரி கழுத்து அறுக்கப்பட்ட நிலையில் கொலை செய்யப்பட்டு இரத்த வெள்ளத்தில் கிடந்துள்ளனர். அதை கண்டு அதிர்ச்சியடைந்த பெரியசாமி கதறி அழுது கூச்சலிட்டார். இதனால் அவரது வீட்டிற்கு விரைந்து அக்கம் பக்கத்தினர் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். கிருஷ்ணகிரி எஸ்பி தங்கதுரை, டிஎஸ்பி முரளி மற்றும் கிருஷ்ணகிரி தாலுகா போலீசார் சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று தீவிர விசாரணை நடத்தினர். கொலைக்கான காரணம் மற்றும் கொலை செய்த மர்ம நபர் குறித்து கைரேகை நிபுணர்களுடன் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். பட்டப்பகலில் வீட்டிற்குள் இரட்டை கொலை நடத்தப்பட்ட சம்பவம் பாஞ்சாலியூர் பகுதி மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். கிருஷ்ணகிரி அருகே பாஞ்சாலியூர் பகுதியில் இரட்டை கொலை நடந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாஞ்சாலியூரை அடுத்த யாசின் நகர் பகுதியில் எல்லம்மாள் என்பவர் தனது மகன் மற்றும் பதிமூன்று வயது மகளுடன் தனியாக வசித்து வந்தார். மகன் பெரியசாமி பள்ளிக்கு சென்று இன்று மாலை வீடு திரும்பிய போது தனது தாய் மற்றும் சகோதரி கழுத்து அறுக்கப்பட்ட நிலையில் கொலை செய்யப்பட்டு இரத்த வெள்ளத்தில் கிடந்துள்ளனர். அதை கண்டு அதிர்ச்சியடைந்த பெரியசாமி கதறி அழுது கூச்சலிட்டார். இதனால் அவரது வீட்டிற்கு விரைந்த அக்கம் பக்கத்தினர் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். கிருஷ்ணகிரி எஸ்பி தங்கதுரை, டிஎஸ்பி முரளி மற்றும் கிருஷ்ணகிரி தாலுகா போலீசார் சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று தீவிர விசாரணை நடத்தினர். கொலைக்கான காரணம் மற்றும் கொலை செய்த மர்ம நபர் குறித்து கைரேகை நிபுணர்களுடன் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். பட்டப்பகலில் வீட்டிற்குள் இரட்டை கொலை நடத்தப்பட்ட சம்பவம் பாஞ்சாலியூர் பகுதி மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.